உயர்ந்தவன் தாழ்ந்தவன் தெரிஞ்சவன் அது இது அதை படித்தவன் இதை படித்தவன் கருப்பாக இருக்கிறவன் சிவப்பாக இருக்கிறவன் வச்சிருக்கவன் வச்சிக்காதவன் அந்த விஷயங்கள்லாம் கிடையாது. உயரமாக இருக்கிறவன் குட்டையாக இருக்கிறவன் அதெல்லாம் கிடையாது. நம்பிக்கைக்குள்ள இறைவன் இருக்கும், இறை சபை இருக்கும். அதான் இங்கே தகுதி, அதான் சரணாகதி. நம்பையில் சரணாகதி வந்துடும். சரணாகதி வரையில் உயர்வு வந்துடும், உயர்வான குணங்கள் வந்துடும். அப்போ இறை குணங்கள் வந்துடும்ல. சரணாகதி ஆயிட்டுனா தத்து எடுத்துருவாங்கங்கள் அகத்தி பெருமான். அவங்க வீட்டில் உள்ள இகலோக பணிகள் அவங்க எல்லா விஷயங்களையும் சபை தத்தெடுக்கிறதுக்கு எவ்வளவுக்கு எவ்வளவு சரணாகதி ஆகுதமோ அந்த நிலைதான் சொல்லி சரணடைஞ்சு வரணும். அன்னைக்கு அவங்க சொன்னாங்க, கேட்கையில கூட அந்தந்த போஸ்டிங் எல்லாம் கேட்டாங்க. அப்போ என்ன சொன்னார் அகத்திய பெருமானு? சரணாகதி ஆகணும், வாழைச்சித்தனை குருவா ஏற்றுக்கணும், குலதெய்வமா ஏற்றுக்கணும் அப்படின்னு சொன்னாங்கல்ல. ஏன்னா விதி அப்படி இல்லாட்டாலும் அதை மாற்றக்கூடிய ஆற்றல் சரணாகதி ஆகும்போது சித்த சபைக்கு இருக்கு அப்படிங்கிறத அகத்திய பெருமான். அவங்க இங்கே பரு இங்கே வந்து எல்லாருமே கொடுக்கறதுக்கு தான் இறைவன் காத்துக்கிட்டு இருப்பாரு. நம்மளோட அடிபணிவு சரணாகதி கட்டாயம் வேணும் பிரபஞ்சத்துக்கிட்ட வாங்குறதுக்கு. அப்போ அது இருந்தால் உங்களுக்கு கொடுக்க போகிறோம் அப்படிங்கிறத சூட்சமத்தில் சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து வந்த உடனே புரிஞ்சுக்கிட்டே, முதல்ல ஒன்றுமே தெரியாதுன்னு தான் சொ சொன்னாங்க. தெரியாத விஷயம் அவங்கள தெரிய வச்சிருச்சு. பணிவு தான், நம்பிக்கை தான். உங்கள்கிட்ட வந்த கண்ணீரை காணிக்கா எடுத்துக்கிது சித்து சபை. ஓம் அகதி சாய நமக. அவன் நம்பி நிற்கும் போது தான் எதுவும் செய்யும் போதும். நம்பிக்கை இல்லாத ஆளை வச்சு டூ வீலரில் கூட ஓட்டிகிட்டு போக முடியாது நம்மளால். பின்னாடி இருந்து பயந்துக்கிட்டே ஆட்டிக்கிட்டே இருந்தால் நம்ம ஒழுங்காக ஓட்டிகிட்டு போக முடியாது. அதே மாதிரி நம்பிக்கைங்கிற மே அந்த அந்த இது மேலே தான் சித்தர்கள் பயணப்படுவாங்க. சிவசூட்சமம் பயணப்படும், பிரபஞ்சம் பயணப்படும். ஓம் அகதி சாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்த சத்யநாராயண திருவடிகளை போற்றி போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை திருவடிகளை போற்றி போற்றி. ஏன்னா எனக்கு ஏகாதசி முடிஞ்சு இல்லத்தில் த தவத்தில் கண்ட காட்சி, சித்தன் கொடையை பிடிச்சிக்கிட்டு வாமன அவதாரத்தில் வர மாதிரி ஒரு காட்சி. அதுபோக இரண்டாவது காட்சி, வெள்ளை யானை மேலே சித்தன் அமர்ந்திருக்க நான் அவருக்கு கொடை பிடிச்சி மேலே உட்காந்துருக்க மாதிரி ஒரு காட்சி.
நீ என்ன நினைச்ச?
நான் நினச்சேன் நான் இருந்தால் நல்லா இருக்குமே நினச்சேன். நினச்சேன் அடுத்த செகண்டே அந்த காட்சி அப்படி கொடை பிடிக்கிற மாதிரி காட்சி
ஆ, அதை சொல்லு. நான் கொடை பிடிச்சா நல்லா இருக்குமே.
நல்லா இருக்கும்னு நினச்சேன். அடுத்த செகண்டே அப்படி ஒரு காட்சி. ஓம் அகத்தீசாய நமக. அப்புறம் மற்றொரு தவத்தில் மலை குன்று கல் பாறையெல்லாம் சேர்ந்து ஒரு முனிவராக தவம் செய்கிற மாதிரி ஒரு காட்சி. அது நம்ம விஸ்வாமித்திரையா உட்காந்துருக்க மாதிரி இதே உருவத்தில் கையை விரித்து உட்காந்து ஃபுல்லாக பாறை எல்லாமே, நெத்தி பொட்டில் மட்டும் ஒரு ஒளி தெரியுது, வெள்ளை கலரில் சூரிய பிரகாசமாக இருக்க மாதிரி ஒரு ஒளி தெரியுது. அப்படி ஒரு காட்சி கண்டேன். ஓம் அகத்தீசாய நமக. இந்த ரெண்டு காட்சியும் உங்கள் இரு திருவடிகளையும் சமர்ப்பணம் பண்ணுறேன். ஓம் அகத்தீசாய நமக.
உயர் காட்சிகள் தவ காலங்களிலும் சயன காலத்திலும் பெறுவதென்பது சபைக்கு முழு முதல் நிலையாய் சபைக்கு முழு முதல் நிலையாய் வந்தமர்ந்து அதுபோன்ற காட்சிகள் தெரிவதென்பது வந்து அமர்கின்ற சீடர்களுக்கு அது போன்ற காட்சிகள் தெரிவதென்பது அபூர்வம். சிவசபையை அற்புதமாய் ஏற்று சித்தனை ஏற்று ஆசானாய் உயர் நிலை கொண்ட இறை பிரபஞ்சமாய் அவனை ஏற்று வலம் வருகின்ற உன் போன்ற சீடர்களுக்கு வருகின்ற காட்சிகள் ஒவ்வொன்றும் அற்புதமாக அது சர்வ சாதாரண நிலைகளில் தெரிகின்ற காட்சிகள் என்று அகத்தியன் வாழ்த்து.
ஓம் அகத்தீசாய நமக.
உயர் சபையை ஏற்று வலம் வருகின்ற சீடர்களுக்கு தெரிகின்ற காட்சிகள் உயர்நிலை கொண்ட காட்சிகளாகவே வரும் காலங்களில் அமையும். அக்காட்சிகள் எல்லாம் பிற்காலங்களிலே காட்சிகளுக்கு பின்பாக உரையாடல்கள் இப்போன்ற அற்புத நிலை அது உயர்ந்து நிற்கும் என்ற அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
நினைத்த மாத்திரத்தில் வரம் வழங்குகின்ற நிலை, நினைத்த அடுத்த நொடியே அவ்விடத்தில் அமர்கின்ற ஆற்றல் பெறுகின்ற நிலைதனை வழங்குகின்ற சரணாகதி நிலைக்குள் அமைந்த சபை என்ற அகத்தியன் வாழ்த்து.
ஓம் அகத்தீசாய நமக.
சரணாகதிக்கென்று ஒரு பரிசுண்டு சிவசபையிலே. அத்தகைய பரிசைத்தான் நினைத்த மாத்திரத்தில் கேட்டவரம் கிடைக்கின்ற அற்புத நிலை பெற்ற ஆதிரை சூட்சம நூல் அரசாளும் சித்தனவன் அமர்ந்த சபை என்று அகத்தியன் வாழ்த்துகின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒவ்வொரு நாமத்திற்கு இடையேயும் ஆலயங்களுக்கு சென்று நாமங்கள் உரைக்கின்ற பொழுதும் வருகின்ற நாமத்தில் ஆற்றல் சிவமகா வாலை சித்த நாமத்தினுடைய ஆற்றலாகவே உயர்ந்து நிற்கின்ற சூட்சமத்தை உணர்கின்ற கலியுகத்தில் உனக்குள் இருந்து எழுகின்ற ஒவ்வொரு வார்த்தைகளுக்கு பின்பாக சிவமகா வாலை சித்தனுடைய அற்புத நாராயண கோலம் கொண்ட வார்த்தைகளும் ஒன்றாக இணைந்து வருவதென்பது சிவசபையில் சாத்தியம் என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புத நிலை கொண்ட ஆசிகளை வழங்கி இது போன்ற அருள் பெரும் காட்சிகளை அனுபவித்து அற்புதமாக அதனை உள்ளுக்குள் உள்ளுக்குள் உருவேற்றி ஏற்றமுடன் சித்தனோடு வளம் வருவதற்குரிய நல்லாசிகளை உனக்கும் இல்லாளுக்கும் வழங்கி மகிழ்ந்தவர்.
ஓம் அகத்தீசாய நமக.